ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சண்முக பாண்டியன் மற்றும் சரத்குமார் இணைந்து நடித்த கொம்புசீவி திரைப்படத்தோட டீசர் சுட சுட விருந்தாக 6 மணிக்கு வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாரி தான் சரிகம தமிழ் யூடியூப் சேனலில் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நேற்றுக்கும் சொல்லியிருந்தேன், என்றைக்கும் சொல்லியிருந்தேன். அதே போல் அதிகாரப்பூர்வமாக 6 மணிக்கு சரிகம தமிழ் யூடியூப் சேனலில் கொம்புசீவி திரைப்படத்தோட அஃபிஷியல் டீசர் 6 மணிக்கு வந்து ரிவீல் பண்ணிட்டாங்க, அதாவது ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ படத்தோட டீசர் உண்மையிலே வந்து வேறு லெவலில் ஒரு தரமான ஒரு சம்பவம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் மற்றும் நம்ம கேப்டன், இளைய கேப்டன் சண்முக பண்ணவரோட காம்பினேஷனு ஒரு வேறு லெவலில் ஒரு ஒர்த்தான ஒரு வெறித்தனமாக ஒரு காம்பினேஷனாகவும் இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இவங்க ரெண்டு பேர்த்தோட ஸ்க்ரீன் பர்சன்ஸும் அந்த டீசர்லேயே வந்து சும்மா வேறு லெவலில் ஒரு ஃபயராக வந்து தெருக்கி விட்டார் டைரக்டர் பொன்ராம் அவர்கள். கொம்புசீவி திரைப்படத்தை டைரக்டர் பொன்ராம் அவர்கள் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம யுவன் சங்கர் ராஜா இந்த திரைப்படத்துக்கு இசை, படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பக்கபலம் அப்படின்னு கண்டிப்பாக வந்து யுவன் சங்கர் ராஜா இசையை வந்து கண்டிப்பாக சொல்லலாம். அதேமாரி இந்த திரைப்படத்தில் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் மற்றும் சண்முக பாண்டியன் அவர்கள் இரண்டு பேருமே வந்து ஹீரோ அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். முக்கியமான கதாபாத்திரம் மாரிலாம் தெரியல சரத்குமார் அவர்களை, அவரும் ஒரு ஹீரோ அம்சம் மாரி அவருக்கும் ஒரு வேறு லெவலில் ஒரு சூப்பரான ஒரு ரோல் வந்து கொடுத்துருக்காங்க. படத்தோட டீசர் பார்த்தாலே தெரியுது சண்முக பாண்டியன் அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஹீரோ அம்சம் இருக்கோ அதேமாரி நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களுக்கும் நல்ல ஒரு ஹீரோ அம்சம் வந்து இருக்குது. பார்க்குறதுக்கு வயதான ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காங்க அப்படின்னு தயவு செய்து வந்து கணக்கு போட்டுறாதீங்க. படத்தில் அவருக்குன்னு ஒரு வேறு லெவலில் ஒரு ஃபைட்டு சண்டை காட்சிகள் இருக்குது. ஸோ பவர்ஃபுல் டைலாக்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டைலாக்ஸ்லாம் ஒன் பை ஒன்னாக ஸோ இந்த இதில் வந்து ரிவ்யூ சொல்லும்போது தெளிவாக வந்து படிக்கிறேன், கேளுங்க. அதேமாரி இந்த திரைப்படத்தில் ஹீரோயினாக தார்னிகா அவர்கள் நடிச்சிருக்காங்க. ஸோ அறிமுக திரைப்படம், உங்கள் திரைப்படத்தில் காவலதிகாரி நடிச்சிருக்காங்க. அதேமாரி ஜான் மரியன், நம்ம காளி வெங்கட், இவங்க இரண்டு பேருமே வந்து காவலதிகாரியாக வந்து நடிச்சிருக்காங்க. முக்கியமான கதாபாத்திரம் தான். அதேமாரி முனிஷ்காந்த் அவர்களும் திரைப்படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணுறாங்க. ஸோ அந்த திரைப்படத்தில் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒரு தனியாக ஒரு வீடியோ வந்து ஸ்பெஷலாக போட்டிருக்கேன். இந்த திரைப்படத்தோட கதை இதுவாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு. தயவு செய்து யாராவது பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், தயவு செஞ்சு இந்த படத்தோட கதைக்கான வீடியோ வந்து நீங்கள் பாருங்கள். பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா அது ஒரு லாங் வீடியோ. ஸோ இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சொல்ல முடியாது. ஸோ இதில் வெடிகுண்டு தயாரிக்கிறாங்க நம்ம சரத்குமார் மற்றும் சண்முக் பண்ணவர்கள். ஸோ இந்த படத்தோட டீசர் பார்த்தாலே தெரியுது. நீதிபதி வந்து கேட்பாங்க, அதுக்கு நம்ம சரத்குமார் மற்றும் சண்முக் பண்ணவர்கள் ஆமாங்கய்யா அப்படின்னு ஒரு ஃபன் அண்ட் காமெடியாக வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த படத்தில் ஒன்று மட்டும் தெரியுது, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வெடிகுண்டு வந்து தயாரிக்கிறாங்க. ஸோ அது எதுக்காகனா கிராம மக்களும் கிராம ஊரையும் வந்து காப்பாற்றுறதுக்காக. நம்ம சரத்குமாரும் அதேமாதிரி சண்முக பண்ணவர்களும் ஒரு சூப்பரான ஒரு டயலாக் வந்து சொல்லியிருப்பாங்க. அது என்னன்னா, சரண்டர் ஆனவங்களை நாங்கள் அடிக்கிறதே இல்லை அப்படின்னு நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதாவது மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னவங்களை நாங்கள் வந்து போங்கடா அப்படின்னு சொல்கிற மாரி இதே நம்ம சண்முகம் பண்ணவர்களோட டைலாக் சூப்பரான ஒரு டைலாக் பிரமாதம்னு சொல்லிட்டு அது என்னன்னா, சண்டைக்கு வந்தவங்களை நாங்கள் சரண்டர் ஆகவே விடுறதில்லை, நீங்கள் சண்டைக்கு வந்துட்டு அதுக்கு பிறகு வந்து நாங்கள் வந்து சரண்டர் ஆகிறோம் அப்படின்னு சொன்னாலும் நாங்கள் வந்து விட மாட்டோம், அடித்து பெண்டு நிமித்திடுவோம் அப்படின்ற மாரி நம்ம சண்முக அவர்கள் சொல்கிறாரு. ஸோ இதனாலேயே வந்து நல்லாவே தெரியுது ஒரு சூப்பரான ஒரு ஃபன் அண்ட் காமெடி, அதேமாரி பக்கா கமர்ஷியலாக அந்த திரைப்படம் வந்து நம்ம kombuseevi ponram அவர்கள் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ இது கொஞ்சம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் சாயல் மாரி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிருக்கலாம். சிவகார்த்திகேயன் அந்த சைடில் வந்து நம்ம சத்யராஜ் அவர்கள் வந்து ஸோ ஒரு வயசான கெட்டப்பில் வெயிட்டி சட்டையில் ஒரு தலைவர் மாரி வந்து இருப்பார். ஆனால் அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காமெடி. பட் இதில் ஆக்ஷனும் வந்து பக்கா மாசாக வந்து இருக்குது கொம்புசீவி திரைப்படத்தில். சண்முக பாண்டியன் அவர்கள் உண்மையிலேயே பாராட்டியே ஆகணும். அதாவது படைத்தலைவனை விட பல மடங்கு இதில் வந்து செம்மையாக இருக்குது அவரோட நடிப்பும், அதேமாதிரி அவரோட ஸ்க்ரீன் பிரசன்ஸும் அவரோட டைலாக் டெலிவரியும் உண்மையிலேயே வந்து வேறு லெவலில் தரமாக வந்து பேசியிருக்காரு நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள். ஸோ ரெண்டு பேரும் வந்து சட்டத்துக்கு புறம்பாக வெடிகுண்டு தயாரிச்சிங்களா அப்படின்னு நீதிபதி கேட்டதுக்கு, ஸோ அதுக்கப்புறமா ஒரு டைலாக் வந்து வரும், எக்ஸ்பிளசிவ் ஆக்ட் வெளியில் வராத அளவுக்கு ஸ்ட்ராங்காக கேஸை ஃபைல் பண்ணுங்கள் இவங்க ரெண்டு பேர் மேலே அப்படின்ட்டு. அதுக்கு பிறகு வந்து நம்ம சரத்குமார் மற்றும் சண்முக பண்ணவர்களோட டைலாக் டெலிவரிலாம் வந்து வேறு லெவலில் இருக்கும். டைலாக்லாம் வந்து எழுதுனவங்க உண்மையிலே வந்து ஹேட்ஸ் ஆஃப், அந்த அளவுக்கு வந்து தரமாக ஒரு பவர்ஃபுல் டைலாக்ஸ்லாம் வந்து இருக்குது. டீசரில் உள்ள டைலாக்ஸு ஒன் பை ஒன்னாக நான் வந்து படிக்கிறேன், ஸோ கேளுங்க. ஸோ நீதிபதி வந்து கேட்பாங்க, ரெண்டு பேர் வந்து குண்டு தயாரிச்சிங்களா, யார் மேலே போட எங்கே போட அப்படின்னு அவங்க கேட்பாங்க. அதுக்கு நம்ம சண்முக பண்ணவர்கள் வந்து ஒரு வேறு லெவலில் ஒரு ஆன்சர் ரிப்ளை ஒன்று சொல்லிருப்பாரு, பாகிஸ்தான்லையா அப்படின்ட்டு. ஸோ இதை சொல்லும்போது இந்தியா பாகிஸ்தானு. ஸோ இப்போ வந்துச்சு பார்த்தீங்களா ரெண்டு பேர் போர், சிந்தூர் ஆப்ரேஷன் சிந்தூரை வந்து நமக்கு வந்து ஞாபகப்படுத்து. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல் டைலாக் வந்து இருக்குது. அதே போல் நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களும் ஒரு டைலாக் வந்து சொல்லிருப்பாரு, இன்னைக்கு காஷ்மீரில் குண்டு போட்டவன் நாளைக்கு கம்மாக்காப்பட்டியில் குண்டு போட்டால் எங்கேயா போகிறது அப்படின்னு நீதிபதிகிட்ட நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் வந்து கேட்பாங்க. அதாவது கம்மாக்காப்பட்டி கிராமத்தில் இவங்க வந்து வாழ்கிறாங்க. ஸோ அதாவது இது ஒரு சூப்பரான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வெறித்தனமான ஒரு கிளாஷு இருக்குது, இந்த டைலாக்கை பார்த்தாலே தெரியுது. அதேமாரி நான் ஒரு ஆளை தூக்கணுன்னா முடிவு பண்ணிட்டா எவ்வளோ வெயிட்டான ஆளாக இருந்தாலும் தூக்கிடுவோம்ல அப்படின்னு நம்ம சண்முகம் பண்ணவர்கள் வந்து ஒரு டைலாக் வந்து சொல்கிறாரு. அதுவும் ஒரு வேறு லெவலில் வெறித்தனமாக இருக்குது. அதேமாரி நமக்கு ஒரு காரியம் ஆகணும்னா மன்னிப்பு கேட்குறதுல தப்பே இல்லை அப்படின்னு நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் வந்து சண்முக பண்ணவர்கள்ட்ட வந்து சொல்கிறாரு. பாண்டி நமக்கு ஒரு காரியம் ஆகணும்னா மன்னிப்பு கேட்டால் தப்பே இல்லை அப்படின்ட்டு. அடுத்த டைலாக்கு நம்ம சரத்குமார் அவர்கள் வந்து ஸோ போலீஸ் ஸ்டேஷனில் நாங்கள் குண்டு போட்டல சார் அப்படின்னு சரத்குமார் சொல்ல, அதுக்கு நம்ம சண்முக பண்ணவர்கள் அதுக்கு திரி கொடுத்தவனே அவன் தான் சார் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது வில்லன் குரூப்பை வந்து சொல்கிறாரு நம்ம சண்முக பண்ணவர்கள். பாண்டி ஊர்க்காரங்க முன்னாடி கெத்தாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் வந்து சண்முக பண்ணவர்கள்ட்ட வந்து சொல்கிறாரு. குண்டு தயாரித்து உள்நாட்டில் போட்டால் அது வந்து தீவிரவாதி, அதே குண்டை எதிர்நாட்டில் போட்டால் தேசியவாதி ஐயா அப்படின்னு நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் ஸோ டைலாக் சொல்லி அந்த டீசரே வந்து நிறைவுபடுத்துகிறாரு.
உண்மையிலே வந்து படத்தோட ஸ்க்ரீன் ஸ்பெஷன்ஸு நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமாரும் சண்முக அவர்களும் வேறு லெவலில் அசத்த போகிறாரு. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ டீசரை பார்த்தாலே வெறி ஆகுதுன்ற மாரி உண்மையிலே வந்து இந்த டீசருக்கு ஸோ படத்துக்கு வந்து வெறித்தனமாக நான் வந்து வெயிட் பண்ணுறேன் டீசரை பார்த்ததுக்கு பிறகு. ஸோ படத்தோட ஸ்க்ரீன் ஸ்பெஷன்ஸு நம்ம சண்முக பாண்டியன் மற்றும் சரத்குமார். அதே போல் இன்னொன்று பவர்ஃபுல்லான டயலாக்ஸ்க்காகவே வந்து வெயிட் பண்ணுறேன். ஸ்க்ரீன் ப்ளே மட்டும் வேறு லெவலில் இருந்தால், கதை கொஞ்சம் சுமாராக ஷார்ட்டாக இருந்தால் கூட ஸ்க்ரீன் ப்ளே தான் வந்து ஒவ்வொரு படத்துக்கும் வந்து ரொம்பவே வந்து முக்கியம். ஸோ ஸ்க்ரீன் ப்ளேயில் கோட்டை விடாமல் இதே பவர்ஃபுல் டயலாக் கூட நம்ம சண்முக பாண்டியனும் சரத்குமாரும் பிகினிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் படத்தில் வந்து இருந்தாங்கன்னா கண்டிப்பாக படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் அடிக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள். ஸோ கொம்பு சீவி திரைப்படம் பொறுத்தவரை பிளாஸ்டிங் சூன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிளாஸ்டிங் சூன்னா கூடிய விரைவில் படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ட்டு. ஸோ அந்த திரைப்படத்தோட டீசர் முடிவில். எனவே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இந்த படத்தோட கதை ஒன்லைனில் நான் வந்து சொல்லிடுறேன். Once upon a time in Usilampatti. So உசிலம்பட்டியில் ஒரு நாள் நடந்த சம்பவம், உண்மை சம்பவத்தை இந்த திரைப்படத்தை வந்து எடுத்துக்காங்க. ஸோ கிராமத்துக்கு ஒரு ஆபத்து வருது. ஸோ அதை தடுக்கிற விதமாக வந்து ஸோ வெடிகுண்டு தயாரித்து கிராம மக்களை வந்து காப்பாற்றுறாங்க நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் மற்றும் சண்முக அவர்கள். ஸோ உண்மையிலே வந்து சரத்குமார் அப்படின்ற ஒரு பேர் வந்து ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குது அப்படின்றத கொம்பு சீவி திரைப்படத்தை வந்து காட்டிருக்காங்க. ஆயிரம் தான் நம்ம சண்முக பாண்டியன் அவர்களோட ஹீரோ சண்முக பாண்டியன் தான் திரைப்படத்தை படம், சண்முக பாண்டியன் படம் அப்படின்னு சொன்னாலும் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களோட பேரை முதல்ல போட்டதுக்கு கண்டிப்பாக கொம்பு சீவி திரைப்படத்தோட படக்குழுவையும் நம்ம சண்முக பண்ணவர்களையும் பாராட்டியே வந்தாகணும். பல படங்களில் சரத்குமார் அவர்கள் நடித்தாலும் அவரோட பேரெல்லாம் ஹீரோயினுக்கு பின்னாடி போடுறது எனக்கே வந்து பிடிக்கல. பட் ஒரு நல்ல ஒரு சீனியர் ஆக்டர், இன்னமும் ஒரு பாப்புலர் ஆக்டராக இருக்கிற சரத்குமார் அவர்கள் பேரை ஃபஸ்ட்டு போட்டு சண்முக பண்ணவர்கள் பேர் ரெண்டாவது போடுறது உண்மையிலே வந்து ஒரு சீனியர் ஆக்டருக்கு ஒரு நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கறதுக்கு கேப்டன் அவர்கள் பையன் அப்படின்னு வந்து ப்ரூவ் பண்ணிட்டார் நம்ம சண்முக பண்ணவர்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களில் கொம்பு சீவி திரைப்படத்தோட டீசர் எல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எப்படி இருந்திருக்கு அப்படின்றதே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் வெறித்தனமாக அந்த திரைப்படத்தோட வெயிட் பண்ணுறீங்க தேட்டரில் பார்க்க அப்படின்றதே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முரண்பான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நன்றி. Thanks for வாட்சிங்.